SK21, அதாவது உலகநாயகன் கமலஹாசனோட rajkamal ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தயாரிப்பில் ரங்கூன் அப்படிங்கிற வெற்றி படத்தை கொடுத்த rajkumar periyasamy இயக்கத்தில் நம்ம sivakarthikeyan நடிச்சிட்டு இருக்க படம் தான். நடிச்சிட்டு இருக்க படங்கிறத நம்ம கொஞ்சம் கம்மியாக சொல்லலாம். ஏன்னா இந்த படத்தோட ஒட்டுமொத்த ஷூட்டிங்கும் முடிஞ்சிருச்சு, டப்பிங் பணிகள் மட்டும்தான் இன்னும் பாக்கி. ஸோ அதனால தான் அப்படி சொன்னேன். இப்போ இந்த படத்தில் அவருக்கு ஜோடியாக நம்ம சாய் பல்லவி நடிச்சுக்காங்க. gv prakash இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணிக்காரு. இந்த படம் ஒரு ஆர்மி சப்ஜெக்ட்டு. குறிப்பாக நம்ம முகுந்த் வரதராஜன் அப்படிங்கிற மேஜரோட பயோகிராஃபி அப்படிங்கிறதும் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சது தான். ஸோ இந்த படம் சிவகார்த்தியோட கேரியர்லேயே மிக பிரம்மாண்டமான பட்ஜெட்டில் உருவாகிற படம். ஸோ இந்த படம் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, அந்த அப்டேட் என்ன அப்படிங்கிறத தெரியாமையே ரசிகர்கள்லாம் குழம்பிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது rajkamal ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் அந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது இந்த படத்தோட ஓடிடி ரைட்ஸை நம்ம நெட்ஃப்ளிக்ஸ் தான் வாங்கியிருக்காங்க. ஸோ அதைத்தான் குறிக்கிற மாதிரி நெட்ஃப்ளிக்ஸ் பண்டிகை அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போது இந்த படம் நெட்ஃப்ளிக்ஸ்லேயே தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி அப்படின்னு மற்ற பேன் இண்டியா ரிலீஸ் ஆகுது. ஆனால் தியேட்டரில் இந்த படம் எப்போ ரிலீஸ் அப்படிங்கிற ஒரு அப்டேட் இன்னும் வரவே இல்லை. அந்த அப்டேட்டை எப்போ வெளியிடுவாங்க அப்படின்னா வர பிப்ரவரி 14ஆம் தேதி தான் அதை வெளியிடுவாங்களாம். அதற்கு காரணம் அன்னைக்கு தான் சிவகார்த்தியோட பிறந்த நாள். ஸோ அன்னைக்கு இந்த SK21 படத்தோட ஆடியோ லான்ச் எப்போ, தியேட்டர்கள் ரிலீஸ் எப்போ அப்படிங்கிறத எல்லாத்தையும் வந்து மென்ஷன் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த படத்துக்காக யாரெல்லாம் ஆர்வமாக காத்திருக்கீங்க? அதாவது சிவகார்த்திகேயனை ஒரு மேஜராக பார்க்கறது கரெக்டாக இருக்குமா? அவருக்கு அந்த கதாபாத்திரம் பொருந்துமா? அவர் அந்த அளவுக்கு சிரத்தை எடுத்து நடிச்சிருப்பாரா? குறிப்பாக ஒரு பயோகிராஃபி அப்படிங்கும் போது கிளைமேக்ஸில் நம்ம sivakarthikeyan இறக்குற மாதிரியான கிளைமேக்ஸ் அப்படிங்கிறதையும் நமக்கு வந்து தகவல். ஸோ அதுவும் கன்ஃபார்ம் தான். ஸோ இந்த நெகட்டிவ் கிளைமேக்ஸை ரசிகர்கள் ஏற்றுக்குவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ இந்த படம் குறித்தான உங்கள் எதிர்பார்ப்பு என்ன அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெளிவாக சொல்லுங்கள்.